Hi guys,
Hi guys.
welcome to own style cooking. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு ஃபார்முக்கு தான் போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஸோ எங்கே ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு வந்து சிக்கன் கிடைக்கும், நாட்டுக்கோழி, அப்புறம் முட்டைகள், நாட்டுக்கோழி முட்டைகள்லாம் எங்கே கிடைக்குங்கிறது தான். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன வாங்கலாம், என்ன பிளானுங்கிறது கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக வந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இந்த farm வந்து பார்த்தீங்கன்னா நம்ம sohar ஏரியாவில் தான். சொஹாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபலாஜுங்க ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ அங்கே ஃபலாஜ்லேருந்து டுவர்ட்ஸ் லிவா போகிற டைரக்ஷனில் சர்வீஸ் ரோடில் வந்து நான் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து லெஃப்ட் கட் பண்ணி தான் உள்ளே போகிறோம். ஸோ பக்கத்துலேயே தான் இருக்குது. லாஸ்ட் டைமில் உள்ள வீடியோவில் கொடுத்த லொக்கேஷன் வந்து நிறைய பேர் வந்து ப்ராப்பராக இல்லை நீங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக அந்த லொக்கேஷன் வந்து போடுறேன். ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது என்னது, என்ன shop, mechanic
Tyre repair shop. Tyre repair.
oh tyre repair shop இருக்குது பாருங்கள். அதில் டயரை எப்போவுமே சாய்ச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் எங்களோட லேண்ட்மார்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் கட் பண்ணி போனோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு வந்து கச்சா ரோடு தான் இருக்கும். இந்த ஷாப் தான். ஸோ இதுலேருந்து லெஃப்டில் அப்படியே போனோம். ஸோ இதுல இருந்து பக்கத்தில் தான். இது பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேபர் கேம்ப் தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக இங்கே உள்ள அந்த கார்டன் மாதிரி இப்போ கொஞ்சம் வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
Left side.
இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து டேட்ஸ் தோப்பு. அந்த தோப்புக்குள்ளே தான் வந்து இருக்குது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளி வந்து இருக்குது. இதில் போயிட்டு இந்த ரோட்டில் வந்து அப்படியே இந்த கச்சா ரோட்டில் லெஃப்டில் போனோம். ஸோ நான் வந்து எதுக்காக வந்து இந்த லொக்கேஷன்லாம் சொல்கிறேன்னா, சில பேருக்கு மேப் வந்து நம்மளுக்கு வந்து சரியாக நீங்கள் லொக்கேஷன் காமிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அந்த கார்டனுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ வந்து வந்தாச்சு.
அந்த கார்டனுக்குள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த farm வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டேட்ஸ் மரம் தான். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஷெட் ஷெட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே தான் ஒவ்வொரு கோழி எல்லாமே இருக்கும்.
நிறைய கேட் இருக்கு.
ஓடுத கோழியா வாங்க பாப்போம்.
முட்டை விடுது. இது இந்த சைஸ் ஓகே தானே உனக்கு?
ம் ம்
ஓகே. இதில் முட்டை விட்டு வாண்டா உள்ளது. ஓகேவா?
இங்கே இந்த koli pannaiயில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நாட்டுக்கோழி தான். ஸோ பிராய்லர் வந்து அந்தளவுக்கு கிடையாது. உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் ரொம்ப வந்து குவான்டிட்டி சைஸ் வைஸ் அந்த மாதிரி பிராய்லர்லாம் இருக்காது. நாட்டுக்கோழி வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸில் வந்து ஒவ்வொரு ஷெட்லேயும் போட்டு வச்சுருப்பாங்க. அது போக இங்கே வந்து இந்த கோழி வந்து கிண்ணி கோழின்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. ஸோ அந்த கோழி எல்லாமே வந்து இருக்குங்க. ஆடு எல்லாமே இருக்கும்.
அம்மா கோட்டு என்ன சாப்பிடும்? கோட்டு
கோட் வந்து புல், வைக்கோல், சாப்பாடு எல்லாமே சாப்பிடும்.
சீப் இருக்குமா? அது சீப் என்ன?
ம்.
அம்மா அப்பனா கோழி என்ன சாப்பிடும்?
இது எல்லாமே ஒரு தோப்புங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் பசங்களுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவுட் சைடில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டன் ஏரியா தான். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஷெட் ஷெட்டாக போட்டிருக்காங்க. I think வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் பண்ண வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி கம்மியான குவான்டிட்டிலாம் இருந்தது. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. ஸோ 2 பேர்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வாத்து, நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவல். நீங்கள் நாட்டுக்கோழின்னு வாங்குறப்ப உங்களுக்கு வந்து இது சேவல் வேணுமா இல்லை பொட்டைக்கோழி வேணுமாங்கிறத சொல்லி நீங்கள் வாங்குங்க. வெறுமனவே நாட்டுக்கோழின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சேவல் தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து முட்டை விடுத கோழியாக நம்ம பார்த்து வாங்கினோம், வெடக்கோழியாக வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் பண்ணுற மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஆடு வேணா கூட நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். இந்த pannaiயில் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நான் அப்படியே காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை, காடெல்லாம் முன்னே இருந்துச்சு. நான் காடை மட்டும் கவனிக்கல. ஸோ அது எல்லாமே கூட நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம் மொத்தமாக ஒரே இடத்துல.
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கோழி தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதை வந்து உள்ள நம்மளுக்கு சைஸுக்கு ஏற்றால நம்ம சொல்கிற அமௌண்ட்டுக்கு ஏற்றால நம்மளுக்கு பிடிச்சி கொடுப்பாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அதை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தோலோட க்ளீன் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கெல்லாம் காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து மெயினாக அந்த வீடியோவை எடுத்தது. இந்த மாதிரி நம்ம வந்து இங்கே பண்ணலாம். அங்கே வந்து நம்ம அந்த தீ வச்சு வாட்டி கூட நம்ம கூட தோலோட கூட வாங்கிட்டு போகலாம். இது வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா வந்து அடிக்கடி எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து குலதெய்வ கோயிலில் வந்து கோழி சுட்டு வைக்கிறது பழக்கம். ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே நிறைய பண்ணி பார்த்ததுனால எனக்கு வந்து இப்படி இப்படி பண்ணணுங்கிறது தெரியும். ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க பண்ணுறது. ஸோ அப்படியே அந்த நிறைய ஓலைகள் எல்லாமே இருந்தது. அந்த ஓலைகளெல்லாம் எடுத்து வச்சு கொஞ்சம் ஒரு ஓலை வச்சு கொளுத்தி பண்ணாலே போதும். நம்ம அதிகமாக ஃபயர் பண்ணுறப்ப நம்மளால் பிடிச்சிட்டு நிற்க முடியாது. ஸோ அது மாதிரி கொஞ்சமாக ஃபயர்லாம் பண்ணி சூப்பராக வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்.
அப்படியே வச்சுக்கோ.
வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி கட் பண்ணுறது வரை தான் காமிச்சேன். ஆனால் அது வந்து இந்த மாதிரி வாட்டி பண்ணதுனால பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த தோலோட சமைக்கிறதுக்கும் சரி, நம்ம நாட்டுக்கோழி குழம்புமே அவ்வளோ ஒரு ஒரிஜினலாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த farm வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் நாட்டுக்கோழி வாங்கி இங்கேயே வாட்டி கூட நீங்கள் வந்து கட் பண்ணி கொண்டு போகலாம். வீட்டில் போய் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீட்டிலேருந்து வர்றப்பவே மஞ்சள் உப்பு எல்லாமே பிளான்டாக வந்து கொண்டு போயிட்டேன் அங்கே போய் க்ளீன் பண்ணுறதுக்கு.
பட் இது என்னதுமா?
இதான்
மஞ்சள், உப்பு,
மஞ்சள்.
Turmeric and salt.
Open.
நான் இப்போ இல்லை.
நான் அப்புறம் பேச பேச பேசல.
அப்போ இது வந்து எங்கள் தாத்தா ஏதோ உருவாங்கடா. வந்துட்டு பாரு, இங்கே பாரு.
வந்துச்சா? காலை ஒரு அது அப்படியே ஒரு இதில் வரேன்.
ஏய் இங்கே பாரு, கிரேட்டு எங்கள் தாத்தாவோட. ஆமா, சூப்பர். எங்கள் தாத்தாவோட சொல்லி கொடுத்தது.
ஃபயர் பண்ணி எல்லாம் கோழிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஃபயரை வந்து மெயினாக அணைச்சாச்சு. அந்த முடியெல்லாம் சேர்த்து ஃபயர்லாம் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தண்ணி எல்லாம் போகும். ஸோ அந்த தண்ணியிலே வந்து நல்லா கோழி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டிலேருந்து ஏற்கனவே நான் வந்து மஞ்சள் உப்பெல்லாம் கொண்டு போனேன்னு சொன்னேன்ல. ஸோ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கோழி மேலே அப்ளை பண்ணி கை கால் அந்த இடுக்குகள் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா அப்ளை பண்ணி அதை அகெயின் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.